வணக்கம் நண்பர்களே. உங்கள் ஜாதகத்தில் புதன் பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால், அவர் நீசமாகி இருக்கிறார், ஆறு எட்டு பன்னிரெண்டுல பாவ கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறார், உடல்ல அடிக்கடி அலர்ஜி ஏற்படுது, மென்டலிட்டியா நான் பாதிக்கப்படுறேன், என்ன பேசுறேன்னு தெரியல, சில சமயங்களை தேவையில்லாம பேசிடுறேன், அல்லது எழுதும் போதோ படிக்கும் போதோ எனக்கு தடுமாற்றம் வருகிறது, இந்த பாதிப்புகளால் நான் அடிக்கடி பாதிக்கப்படுறேன், அது எனக்கு ஒரு மன அழுத்தத்தையும் வேதனையும் தருகிறது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அடிக்கடி நீங்க உங்களுடைய தாய் மாமா அல்லது தாய் மாமாவுடைய குடும்பம், அம்மாவுடைய வம்சாவளிகள் கொஞ்சம் மதிக்க கத்துக்கோங்க. அவங்களோடு கொஞ்சம் இணக்கமா இருங்க. அவர்களுக்கு உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. இதுவே வாழ்க்கையில சிறப்பா இருக்குங்க. தாய் வழி தாய் வழி மாமனுடைய ஒரு, நீங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா புதன் பலமற்று போயிருந்தா தாய் மாமனுடைய சிறப்பு இருக்காது. சில பேருக்கு தாய் மாமன் இருக்க மாட்டாங்க, சில பேருக்கு தாய் மாமன் இருந்தாலுமே சிறப்பு இருக்காது. ஆனால் தாய் மாமன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவர்களுக்கு ஏதாவது வஸ்திர தானம் பண்ணுங்க, அவங்களோட இணக்கமாக இருந்துங்க, நட்பாக இருந்துங்க, புதன் வேலை செய்யும். அவ்வளவுதான். அடிக்கடி பெருமாளை வழிபாடு பண்ணிக்கோங்க. சூப்பர். அந்த எழுத்துத்துறை, உங்களுடைய படிப்பு, உங்களுடைய கௌரவம், உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய திறமை, உங்களுடைய டேலண்ட் எல்லாமே மேலே வரும். சிறப்பாக வேலை செய்யும். ஜோதிடர்கள் எல்லாம் இதை ஃபாலோ பண்ணுங்க. புதன் புத்தி அன்பையும் அறிவையும் கொடுத்து உங்களை ஆற்றலை பெருக்கி, பெருக்கலுக்கே புதன் தானே, பெருக்கல் மூலமாக பெருகி கொண்டே போவீங்க. வாழ்த்துக்கள். நன்றி.